ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. Gym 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 ம். ம். நான் தேடும் sevvandhi பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் sevvandhi பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ குயில் தவிக்கிறதே. சிறகிரண்டும் விரித்து விட்டேன், இளமை அது தடுக்கிறதே. பொன்மானே என் யோகம்தான், பெண்தானோ சந்தேகம்தான் என் தேவி. ஆ, உன் விழியோடையில் நான் கலந்தேன், பொன் கனி விழும் என தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாச்சு ராஜாவே யார் மூச்சு. நான் தேடும் sevvandhi பூவிது ஆ ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்ததா. மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் விழும் நிலை வருமோ, அன்னத்தை எந்தன் விட தொடுமோ, என்றைக்கும் அந்த சுகம் வருமோ. தள்ளாடும் பெண் மேகம்தான் என்னாலும் உன் வானம்தான் என் தேவா. ஆ, கண்மலர் மூடிட ஏன் தவித்தேன், என் விரல் நிறங்களை தினம் இழந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை. நான் தேடும் sevvandhi பூவிது ஆ ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் sevvandhi பூவிதான் ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தம்.